Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் நீ இப்பதிவை கேட்டுவிட்டால் நாளையே உன்னை தேடி நீ உயிரான நேசிக்கும் உறவு ஒன்று வரும். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அந்த நபரிடமிருந்து உனக்கு அழைப்பும் வரும். உன்னுடைய மனதுக்குள் ஆயிரம் கவலைகள் ஓடிக்கொண்டு இருக்கட்டும் பிள்ளையே, அதற்காக நீ ஏன் அழ வேண்டும்? உனக்கு விருப்பமில்லாத வார்த்தைகள் உன் காதுகளில் நீ கேட்கும் பொழுது அதற்காக நீ ஏன் வருந்த வேண்டும்? உன்னை யார் ஏற்கிறார்கள், யார் வெறுக்கிறார்கள் என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னை எனது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன். உனக்கு நான் கொடுத்த வேலைகளை ஈடுபாட்டோடு கவனமாக செய் தங்கமே. உன்னுடைய கவனத்தை அதில் செலுத்தி என்னுடைய நாமத்தை கூறி உன்னுடைய பாதையை சரி செய்து கொள். உனக்கான வாழ்க்கையை அழகாக அமைத்து தர நான் எப்போதுமே தயாராக இருக்கின்றேன். உன்னை நம்பி ஒப்படைத்தது உன்னுடைய நம்பிக்கையும் உன் மனமும் எனக்கு போதும் தங்கமே. உன்னுடைய உள்ளம் உருவாக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் விதியை எழுதும் ஆற்றல் கொண்டது. அதனால் இனி உன் நாவும் உன் நினைவும் நற்சிந்தனையால் நிரம்பட்டும். நல்லதே நடக்கும், நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு காலத்தையும் கடந்து வா. சுயமாக உன்னை குறைக்கும் எண்ணங்களையும் தாழ்த்தும் சொற்களையும் உன்னுள் நீ அனுமதிக்காதே. ஏனெனில் உன்னுள் இருக்கும் ஆற்றல் நானே. கந்தனே, நீ நன்றியை உணர்ந்தால் பிரபஞ்சமே உனக்காக வழிவிடும். எல்லாம் கைகூடும் நேரம் நெருங்கி வருகின்றது தங்கமே. உன்னுடைய மனம் தெளிவாகவும் உன் செயல்பாடு உறுதியாகவும் வைத்திரு. நான் உன்னோடு இருக்கின்றேன், உன்னுள் இருக்கின்றேன். அந்த உண்மையை உணர்ந்து நடந்தால் உன் வாழ்க்கை அருளால் ஒளிரும். முடிவே தெரியாமல் நீ பயணித்துக் கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். முருகன் என்னை வழி நடத்துவார் என்ற ஒற்ற நம்பிக்கையிலேயே நீ உன் உயிரையும் உன் மனதையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். அந்த சரணாகதிதான் உன் வாழ்வின் மிக பெரிய பக்தி. உன் அமைதி, உன் பொறுமை, உன் சகிப்பு தன்மை, உன் விட்டு கொடுத்தல் இவையெல்லாம் வீணாகாது.
நீ என்னிடம் உன்னை ஒப்படைத்த பிறகு எந்த ஒரு கிரகமும் உன்னை சோதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ எப்பொழுதும் என்னுடைய கையில் இருக்கின்றாய். உன்னுடைய ஆன்மாவை வழிநடத்தி வாழச் செய்வதே என் வேலையாகும். அதனால் உன் பயணம் இனி திசை தெரியாதது அல்ல, அது என் ஒளியில் செல்லும் பாதை. நீ நினைத்த உறவு நாளையே உன்னை தேடி வரும். அந்த உறவுடன் நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.